ரிலீஸ் பிரச்சனை போயிட்டு இருக்கு. விஜய் அண்ணனுக்கு அவரோட தம்பியா, உங்க அண்ணனோட மகனா ஒரு சின்ன ஒரு அட்வைஸ். ஏன்னா அரசியல நான் மூத்தவர், நீங்களே என்கிட்ட சொன்னீங்க. அண்ணா ஒரு சின்ன அட்வைஸ். இன்னைக்கு காங்கிரஸ் என்ற கட்சி அவங்க கூட்டணியில் அவங்க பேரத்தை பேசுறதுக்காக உங்க படத்தை சப்போர்ட் பண்றாதீங்க, நம்பிராதீங்க. அத வந்து தூண்டில போடுற மாதிரி மீன் மாட்டிக்காதீங்க. நீங்க நல்லா வரணும். ஒரு சின்ன அட்வைஸ் அதுதான். ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னு விருதுநகர்ல எனக்கு தெரியும். அவங்கள நம்பிராதீங்க.
தலைவருக்கு இணை எந்த தலைவரும் இல்லை. நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு இணை எந்த கழகமும் இல்லை. நம்ம தலைவர் எங்கும் போல இல்ல. நம்மளுடைய கோயம்பேடு அலுவலகத்துல நம்ம தலைவர் விதைக்கப்பட்டிருக்கிறார். அவர் புதைக்கப்படவில்லை, தலைவர் அவர்கள் விதைக்கப்பட்டிருக்கிறார். முற்போக்கு திராவிட கழகத்திற்கு இணை வேறு எந்த கட்சியுமே கிடையாது. வேற எந்த கட்சியிலாவது இது நடக்குமா? காசு கொடுக்கணும், நூறு கொடுக்கணும், பீரு கொடுக்கணும், சோறு கொடுக்கணும், வண்டி கொடுக்கணும், புடவை கொடுக்கணும், வேட்டி கொடுக்கணும். அத்தனையும் கொடுத்தா கூட எங்கேயுமே கூட்டம் வர்றதில்லை. ஆனா எதுவுமே கொடுக்காமல் கேப்டன் என்ற ஒற்றை சொல்லுக்கு அந்த அன்புக்கு வந்தவர்களாகிய உங்களை நான் இருகரம் கூப்பி இந்த நேரத்துல வணங்குறேன். ஏளனமா பேசுறது, தரக்குறைவா பேசுறது, அது எந்த கொம்பனா இருந்தாலும் சரி.